போலி பட்டங்களோடு உலாவரும் அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் பெயர் பட்டியல் ஒன்றை வெளியிட்டார் தொலவத்த என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய அந்த பட்டியலை பார்த்துவிட்டு வரலாம். சபாநாயகர் அசோக சப்மல் ரன்வல் மாத்திரமின்றி பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி, நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலக்க, மின்சக்தி அமைச்சர் புண்ணியஸ்ரீ குமார ஜெயக்கொடி, ஹர்ஷன சூரிய பெரும, அனில் கயந்த, பிமல் ரத்நாயக்க மற்றும் எரங்க குணசேகர உள்ளிட்டோரது கல்வி தகமைகள் பட்டங்கள் உண்மையானவையா என்ற சந்தேகம் எழுந்திருப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முந்தைய பாராளுமன்றத்தில் சாதாரண தரத்தில் கூட சித்தி பெறாதவர்கள் இருந்த போதிலும் அவர்கள் அதனை மறைக்கவில்லை. தமது கல்வி தகமைகள் தொடர்பில் மக்களிடம் பொய் கூறவில்லை. பாராளுமன்றத்தின் இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் சபாநாயகர் இல்லாத கலாநிதி பட்டத்தை இருப்பதாக கூறி மக்களை ஏமாற்றியிருக்கிறார். சபாநாயகர் மாத்திரமின்றி இவ்வாறான மக்களை மேலும் பலர் ஏமாற்றியிருக்கிறார்கள். பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலை தன்னுடைய விசேட வைத்திய நிபுணர் என குறிப்பிடப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவர் சாதாரண வைத்தியர் ஒருவர் மாத்திரமே. அதே போன்று நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலக்கவும் கலாநிதி பட்டம் இல்லை என கூறப்படுகிறது. மின்சக்தி அமைச்சர் புண்ணியஸ்ரீ குமார ஜெயக்கொடிக்கும் உயர்கல்வி தகமை பட்டம் எதுவும் இல்லை என கூறப்படுகிறது. இவ்வாறு பொய்க்கூறிய ஒவ்வொருவரதும் பட்டங்கள் பாராளுமன்ற இணையதளத்திலிருந்தும் நீக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஹர்ஷன சூரிய பெரும, அனில் ஜெயந்த, பிமல் ரத்நாயக்க மற்றும் எரங்க குணசேகர போன்றோரும் இந்த நிலைமையிலேயே இருக்கிறார்கள் என்ற சந்தேகம் எமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இங்குள்ள தனிப்பட்ட நபர்கள் குறித்து பிரச்சனை அல்ல, ஆனால் இவர்கள் ஏன் மக்களுக்கு பொய் கூறினார்கள்? அமைச்சரவை பேச்சாளரிடம் இது தொடர்பில் கூறிய போது நாம் இதனை பெரிதாக எண்ணவில்லை என்று கூறுகிறார். மக்கள் நேரடியாக கேள்வி எழுப்பும் இவ்வாறான விடயங்களை அரசாங்கத்தால் உதாசீனப்படுத்த முடியாது. அரசியலில் கல்வி தகமை ஒரு பிரச்சனையாக காண்பித்த தேசிய மக்கள் சக்தி இதற்கு நிச்சயம் பதிலளித்தே ஆக வேண்டும் என்று பிரேம்நாத் சி தொலவத்த இந்த தகவலை குறிப்பிட்டிருக்கிறார்.